சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமூலர் திருமந்திரத்தை பற்றி. ஏற்கனவே முதலாம் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை பாடல்களோட பொருள் விளக்கம் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்கள். இன்னைக்கு பாடல் 153ஓட பொருள் விளக்கம் பற்றி பார்க்க போகிறோம். தன்னோட நாட்டுக்கு அரசனாகவும் குடிமக்களில் முதல்வனாகவும் இருப்பவன், பலவிதமான பல்லக்கில் ஏறி திரிந்தவன், கடைசியில் சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய பாடையில் உயிர் பிரிந்து கிடக்க அவனோட நாட்டோட குடிமக்கள் அவனுக்கு பின்னாடியே வர, அவனுக்கு முன்னால பறை அடிக்கிறவங்க மத்தளம் கொட்ட, இது வரைக்கும் அவன் ஆட்சி செஞ்ச நாட்டை விட்டு சுடுகாட்டுக்கு அவன் செல்லுற முறை இதுவே. உட்கருத்து என்னன்னா, நாட்டோட தலைவன்னாலும் சரி, கடைசியில ஒரு நாள் சுடுகாட்டுக்கு போய் தான் ஆகணும். போகிறப்போ மக்கள் பின்னாடியே வந்தாலும் அவங்க உடன் வரமாட்டாங்க, அவங்க திரும்பி வீட்டுக்கு சென்றுடுவாங்க. இதுதான் பாடல் 153ஓட பொருள் விளக்கம். பாடல் 154ஓட பொருள் விளக்கம். மனித உடல்ல 96 தத்துவங்கள் வாழுது. இந்த 96 தத்துவங்களாலையும் செய்யப்பட்ட மதிலாகிய உடல் சூழ்ந்த கோயிலுக்குள்ள ஆன்மாவாகிய உயிர் வாழுது. எப்போ அந்த கோவிலாகிய உடல் பழுதடைஞ்சு கெட்டு உயிர் போகுதோ அப்போ அந்த மதிலாகிய இருந்த 96 தத்துவங்களும் ஒன்னா ஓடி விடுது. 96 தத்துவங்கள்னா என்னன்னா, 25 பஞ்சபூத காரியங்கள், 5 வாசனாதிகள் அவத்தைகள், 10 வாயுக்கள், 10 நாடிகள், 4 வாக்குகள், 3 மலங்கள், 3 குணங்கள், 5 சிவ தத்துவம், 7 வித்யா தத்துவம், 24 ஆன்ம தத்துவம். பாடல் 155ஓட பொருள் விளக்கம். தேன் நிறைந்த வாசனை மிக்க மலர்களை தன்னோட கூந்தல்ல சூடி இருக்கக்கூடிய மனையாலும் சம்பாதித்த செல்வங்களும் சொத்துக்களும் ஒருவன் இறந்த ஊரிலேயே தங்கிவிட அவன் மட்டுமே பாடையில ஏற்றப்பட்டு ஊருக்கு பொதுவாக வெளியில இருக்கக்கூடிய சுடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அவனது குழந்தைகளும் சுற்றத்தாரும் அன்பு கலந்த சோகத்தோடு அவனது உடலை பாடையில இருந்து வாங்கி சுடுகாட்டுல வச்சு சுட்டெரிச்சிட்டு இல்லைன்னா புதைச்சிட்டு அங்கே இருந்து அகன்று சென்றுடுவாங்க. இதோட கருத்து என்னன்னா, தேடிய சொத்துக்கள், மனைவி, மக்கள் அனைத்துமே வீட்டிலேயே இருக்க தேடியவன் மட்டும் சுடுகாட்டுல எரிக்கப்படுவான் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா நம்ம உணரக்கூடியது. பாடல் 156ஓட பொருள் விளக்கம். பாடல் 155ல சொன்னபடியே தேடிய சொத்துக்கள், மனைவி, மக்கள் அனைத்துமே வீட்டில் இருக்க தேடினவன் மட்டும் காட்டுல எரிக்கப்படுவான் அப்படின்னு கண்கூடா கண்ட மனிதர்கள் கூட அவங்களோட உடலை விட்டு உயிர் என்னைக்குமே பிரியாம இருக்கும்னு நினைச்சிட்டு பெரும் பாடுபட்டு பலவித செல்வங்கள் சேர்க்கிறதும், சேர்த்த செல்வங்கள் மேல அதிகமான ஆசை வைக்கிறதும், அவரை பின்பற்றி மற்றவங்களும் அப்படியே செய்யறதும், இதனால அவங்க பிறவியோடு வந்த கர்ம நிலைகள் மாறாமலேயே அவங்களும் உடல் இளைச்சு வயதாகி ஒரு நாள் அவங்க முதல்ல கண்டவனை போலவே உயிர் பிரிந்து சுடுகாட்டுக்கு எடுத்து செல்லப்படுறதையும் பார்த்தா இவங்களோட எண்ணத்தை என்னன்னு சொல்றது. பாடல் 157ஓட பொருள் விளக்கம். ஒருத்தன் இறந்ததுக்கு அப்புறமா அவனோட உடலை சுற்றி நின்று கூவி ஒப்பாரி வைக்கக்கூடிய உறவினர்களும் சுற்றத்தாரும் மனைவியும் மக்களும் அவனோட உடலை ஊருக்கு எல்லை சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா அவங்களோட நெற்றிக்கு மேல அரும்பி விட்ட வேர்வையை துடைச்சி நீக்கிறது மாதிரி அவனோட உடலையும் இறக்கி வச்சு விறகுகளை அடுக்கி அதுக்கு நெருப்பு மூட்டிட்டு நீர்லயே தலை மூழ்கி விட்டு போயிடுவாங்க. தனக்கு உறுதுணையா இருந்த அவனோட உடலையும் அவனது அன்பையும் அப்பவே மறந்து விட்ட நீதி இல்லாதவங்க தான் இவங்க. இதோட கருத்து என்னன்னா, ஒருத்தன் இறக்குற வரைக்கும் அவன் மூலமா கிடைச்ச எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு அவனோட அன்பா இருந்தவங்க அவன் இறந்ததுக்கு அப்புறமா அனைத்தையும் மறந்துட்டு தங்களுக்கும் ஒரு நாள் இறப்பு வரும் அப்படின்றத நினைச்சு பார்க்காதவங்க நீதி இல்லாதவங்க. பாடல் 158ஓட பொருள். இந்த உலகம் முழுவதும் பிறக்கின்ற உயிர்களோட உடல்கள் எல்லாம் அழகா செய்யப்பட்ட மண்குடம் மாதிரி. தாயோட வளமை பொருந்தின இடையில முன்னாடி இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கும் குளமாகிய கருப்பைக்குள் ஸ்ரோனிதமாகிய மண் மற்றும் சுக்கிலமாகிய நீர் கலந்து குயவனாகிய இறைவனால படைத்த உடல் தான் இது. மண்ணால செய்யப்பட்ட குடம் உடைஞ்சு போனா கூட ஓடா பயன்படும் அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய மனிதர்கள் தோளாகிய மண்ணால செய்யப்பட்ட இந்த உடலாகிய குடம் உடைந்து போனால், அதாவது இறந்து போனால் மட்டும் வைத்திருக்காமல் வெளியே எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல வச்சு எரிச்சிடுவாங்க. இதோட கருத்து என்னன்னா, களிமண்ணால செய்யப்பட்ட உடைந்த குடத்துக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட உயிர் பிரிந்த உடலுக்கு கிடையாது. பாடல் 159ஓட பொருள் விளக்கம். ஐம்புலன்களும் செயல்படக்கூடிய தலையாய 5 இந்திரியங்களும், அதாவது கண், காது, மூக்கு, வாய், தோல், நாடிகளோடு பிணைந்து கிடக்கக்கூடிய 6 ஆதாரங்களும், அது என்னன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, இந்த 30 எலும்புகளும் அந்த எலும்புகளை இணைக்கக்கூடிய 18 மூட்டுகளும், இவை அனைத்தையும் போர்வை மாதிரி மூடி வைத்திருக்கக்கூடிய தோலும், அந்த தோலுல இருக்கக்கூடிய 9 துவாரங்களும், 2 கண், 2 காது, 2 நாசி, வாய், பால்குறி, ஆசனவாய், இந்த 15 வித எலும்பு வரிகளும், அதாவது மண்டை எலும்பும் தாடை எலும்பும், கழுத்தெலும்பு, மார்பெலும்பு, முதுகெலும்பு, இது எல்லாமே அனைத்தும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மனித உடலானது இறந்ததுக்கு அப்புறமா சுடுகாட்டுல கொண்டு போய் எரிக்கப்படுறப்போ அனைத்துமே எரிந்து வெறும் சாம்பல் மட்டுமே கிடைக்கும். அப்படி வெந்து கிடக்கக்கூடிய சாம்பலுக்கு பிறகு அந்த உயிருக்கு என்ன ஆகுது அப்படின்றத யாருமே அறியறது கிடையாது. பாடல் 160ஓட பொருள். அத்தி பழத்தையும், அதாவது பெண்ணோட உடல் தரக்கூடிய ஸ்ரோனிதத்தையும், நல்ல அரைக்கீரை வித்தையும், இது ஆணோட உடல் தரக்கூடிய சுக்கிலத்தையும் ஒன்னா கலக்கும்படி கொத்தி, அதாவது ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேருதல், அதை உலையில வச்சு, அதாவது கருப்பையில கூழா வச்சு தூமை அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையோட சதை உருவம் இதை சமைச்சு வச்சாங்க பெற்றோர். அதுக்கப்புறமா அத்தி பழமாகிய ஸ்ரோனிதத்தை அரைக்கீரை வித்தாகிய சுக்கிலம் உண்டு குழந்தையோட உடலை மாறிட்டதுக்கு அப்புறமா பிரசவ வேதனையில கதறி அதை பெற்றெடுத்தவங்க ஒரு நாள் அந்த உடல் இருந்ததுக்கு அப்புறமா அதை எரிக்க சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. இதோட கருத்து என்னன்னா, சில பொருட்கள் சேர்த்து சாப்பாடு சமைக்கிறது மாதிரியே ஆணும் பெண்ணும் சேர்ந்து சமைத்த இந்த மனித உடல் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா பாத்திரத்தை கழுவி எடுத்து வச்சது மாதிரி ஒரு நாள் உயிர் போனதுக்கு அப்புறமா உடல் சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போய் வைக்கப்பட்டுடும். நல்லா சமைச்ச சாப்பாடும் நிரந்தரமா பசிய போக்காதது மாதிரி உடலும் நிரந்தரமா இருக்காது. பாடல் 161ஓட பொருள், இந்த மனித உடலாகிய வீட்டுக்கு மேலையும் கூரை இல்லை, உச்சியில தலை மட்டும்தான் இருக்கு, அதை தான் சொல்லுது. அடியிலையும் செப்பனிட்ட தளம் கிடையாது, காலுக்கு கீழே ஒன்றுமில்லை அப்படின்றது உணர்த்துது. வீட்டோட சுவரை தாங்கக்கூடிய களிகளும் இரண்டு தான் இருக்குது, இரண்டு கால்களை தான் அது சொல்லுது. நடுவுல உத்திரத்தை தாங்கக்கூடிய களி, அதாவது முதுகெலும்பு ஒண்ணுதான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய வீட்டுக்கு சொந்தக்காரனும், அதாவது மனித உயிர் வீட்டை விட்டு அழியாம உறுதியா வைக்க தெரியாம விட்டுட்டான். இது சொல்றது என்னன்னா, சுழுமுனை நாடி வழியே மூச்சு காற்றை செலுத்த தெரியாமல் விட்டுட்டான் அப்படின்றதுதான். வேலையால, அதாவது வினை கர்மங்களால செய்யப்பட்ட இந்த வெள்ளி கோயில் போன்ற உடல் வெள்ளை நிற சுக்குலத்தால் உருவானது வீணே அழிந்து போகின்றது, அதாவது இறந்து போகுதுன்றதை உணர்த்துது. இதோட கருத்து என்னன்னா, இறைவன் மனித உடல்ல கூரையாக சகஸ்ர தல பரவெளியையும் அடித்தளமாக குண்டலினி சக்தியையும் கால்களாக இடகலை பிங்கலை ஆகிய இரண்டு நாடிகளையும் தாங்கக்கூடிய முதுகெலும்பா நடுவுல சுழுமுனை நாடியையும் கொடுத்து உடம்பை ஒரு கோவிலா படைச்சிருக்கிறான். இருந்தாலும் உயிர்கள் தன்னோட உடலில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை சுழுமுனை நாடி வழியை மேலெழுப்பி சகஸ்ர தளத்துல சேர்த்து என்னைக்குமே அழியாத உடலை பெறக்கூடிய வழியை தெரிஞ்சுக்காம அவங்களோட வாழ்க்கையை வீணே கழிச்சு ஒரு நாள் அழிஞ்சும் போறாங்க. பாடல் 162ஓட பொருள், நாட்டியம் ஆடுகின்ற கலைக்குடம் வெறுமனே கிடக்குது, அதாவது உயிர் ஆடின உடல் செத்து கிடக்குது. அங்க அழகிய அலங்காரங்கள் எதுவுமே கிடையாது. பிணத்துக்கு அழகு இல்லை அப்படின்றது தான் இது உணர்த்துது. நாட்டியம் ஆடும் சுதியும் லயமும் இல்லை, மூச்சு காற்றும் இருதய துடிப்பும் இல்லை அப்படின்றத உணர்த்துது. அந்த கலைக்கூடத்துல பாடுறாங்க சில பேரு, பண்டாரங்கள் பறை அறிந்து பாடுதல், சுதியும் லயமும் இல்லாம வெறும் பண் வைத்து பாடுறது அழுறது மாதிரி இருக்குது. பிணத்தை சுற்றி ஒப்பாரி வச்சு அழுறாங்க. இதனால அழகிய நாட்டியத்தை பார்க்கணும் அப்படின்னு தேடி வந்தவங்களோட ஆசை தீயில ஏமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீயை வச்சு ஆசையை எரிச்சிட்டாங்க. காய்ந்த விறகுகளை தேடி எடுத்து வந்து வைத்த தீயில உடலை வச்சு எரிச்சிட்டாங்க. இதோட கருத்து என்னன்னா, உயிர் இருக்கும் வரை ஓயாத ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய தீயில ஆடக்கூடிய இந்த உடல் அந்த உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் மற்றவங்க வச்ச தீயில வெந்து சாம்பலாகுது.
அழிகின்ற உடலை நம்பி ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய தீயில ஆடாம இறைவனை நாடி என்னைக்குமே நிலைச்சிருக்கக்கூடிய வழியை தான் தேடணும். இதுதான் அந்த பாடல் சொல்லக்கூடிய உட்கருத்து. முதலாம் தந்திரம் 2ல யாக்கை நிலையாமையை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த 25 பாடல்ல அடுத்த 5 பாடல்களோட பொருள் விளக்கம் பற்றி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனும் உங்ககிட்ட வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.